ஒரு வாரமானாலும் எதிரிகளை நேருக்கு நேராக சந்திக்கக்கூடிய போர்க்குணம் கொண்ட போர் வாள் உங்கள் முன்னே வீர உரையாற்ற வருமாறு அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாங்கினேன்.
பாம்பில்லாத பாம்பை பாம்பில்லாத பாம்பை பல்லில்லாத பாம்பை போல
பாத்தீங்களா என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
நான் இந்திய அளவிலே இன்றைக்கு இளம் தலைமுறை பாழாகி வருவதை எண்ணி வேதனைப்படுகிறேன்.
யார் நீயா? அது என்ன மாப்பு கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
N A T N T A National Testing Agency.
ஏய் மாப்ள, என்ன நான் இங்கிலீஷ் பேசிட்டு இருக்கும்போது மேல இங்கேயும் பாத்துட்டு இருக்கேன்.
கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுகிறது. நான்கு மாநிலங்களை தவிர எல்லா மாநிலங்களிலும் அரசு மதுபானங்களை விற்பனை செய்கிறது.
சார், நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
இளம் தலைமுறையினர் ஹியூமன் ரிசோர்ஸ் மனித வளம் கடுமையாக பாதிக்கப்படுகிறது. போதைப் பொருள்களை போதைப் பொருள்களை
சோலி கே பீச்சே கியா ஹை குக்கின்னா சமயக்கார.
கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுகிறது. நான்கு மாநிலங்களை தவிர எல்லா மாநிலங்களிலும் அரசு மதுபானங்களை விற்பனை செய்கிறது.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
அரசு விற்கக்கூடிய மதுவில் போதிய அளவுக்கு கிக் இல்லாததால் மக்கள் கள்ளச்சாராயத்தை விரும்புவதாகவும் அவை முன்னவர் துரைமுருகன் தெரிவித்திருக்கிறார்.
இது நாட்டுக்கு செய்கிற மிகப்பெரிய துரோகம், இளம் தலைமுறைக்கு செய்கிற துரோகம், மனித வளத்தை சிதைக்கிற ஒரு நடவடிக்கை.
தரையில பேசலாம், திரையில வருது.
லைவ் ரிலே கொஞ்சம் டிலே.
தேசிய மதுவிலக்கு கொள்கையை ஒரு கொள்கையாக இந்த அரசு கொண்டு வர வேண்டும். இந்தியா முழுவதும் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும். போதை புழக்கத்தை தடுக்க வேண்டும்.
ஆத்தாடி, ரொம்ப கொடூரமா பேசிருக்கனே.
இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த இருக்கு உங்க சீட்டு.
தெரியுது, நீ மூடு.
The party with which he is in alliance in Tamil Nadu, which is in government there, saw fifty-six people die due to illegal liquor. He should first preach there. He should first preach there. He should first talk there. Drug is rampant in Tamil Nadu. He should talk there rather than tell us, madam.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா. மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை காண Desiyavathi news யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.